நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, நில ராசி, சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போது கூட நிறைய பேச மாட்டாங்க, ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒரே வார்த்தை பேசி எல்லாத்தையும் சரிசமமாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அருமையான ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்கள் கலையில் கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வீட்டில் கூட பார்த்திங்கன்னா அழகு சாதன பொருள்கள் அதிகம் வாங்கி வைப்பாங்க. நீங்கள் பார்த்த ரிஷபராசி அன்பர்களில் இந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப அழகாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப தூய்மையாக இருக்கணும். வீடாக இருக்கட்டும், உடுத்துகிற உடையாக இருக்கட்டும், எல்லாமே நீட்டாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துலையும் வீட்லேயும் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் தூய்மையாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சரி, நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற முப்பது நாட்களும், ஏன்னா இந்த ஆண்டில் தான் இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்திங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இப்படி எல்லா பயிற்சியும் இந்த வருகின்ற நாட்களில் ஏற்படுறதுனால குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கிரக பயிற்சியில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது இந்த மூணு பயிற்சியும். இந்த மூன்று பயிற்சியும் வருகின்ற நாட்களில் நடைபெறதுனால நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மே மாதத்தில் ராகு கேது பயிற்சி நடைபெறுது, குரு பயிற்சி நடைபெறுது. ஏப்ரல் மாதத்தில் பார்த்திங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பயிற்சி, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி ஏற்பட்டிருக்கு. இதனால் நிறைய மாற்றங்களை இந்த ரிஷபராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் சந்திப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒவ்வொரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகுது தான் இந்த கிரக நிலை பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக தாக்கத்தை ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரக பயிற்சியும் போதும் பல மாற்றத்தை உண்டு பண்ணும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த ஏப்ரல் மாதம் தொடங்கி இரண்டு நாட்களுக்கு மேலாகிறதுனால இந்த சனி பெயர்ச்சியின் மூலிமா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ராகு கேது பயிற்சி, பதினாலாம் தேதி குரு பயிற்சி, இப்படி எல்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்து பயிற்சிகள் நடை நடைபெற இருக்கு. இந்த பயிற்சிகள் எல்லாமே நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே இனி வருகின்ற காலகட்டங்களில் நடக்கும். கடந்த ஒரு இரண்டரை ஆண்டு காலமாகவே இந்த ரிஷபராசி அன்பர்கள் வாழலாமா இறந்துடலாமா அப்படிங்கிற மனநிலைமைக்கு கூட ஒரு சிலர்லாம் வந்திருப்பீங்க. அவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு நல்ல நிறைய சாதகமான பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கிரக பயிற்சிகள் எல்லாமே இனி உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலனை வழங்க இருக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு வயதினருக்கும் மாற்றங்கள், ஒவ்வொருவருடைய கிரகம், அவ ஒவ்வொருவருடைய தசாபுத்தி அதற்கு தகுந்தாற் போல் நிறைய மாற்றங்கள், நிறைய யோகங்கள் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அது கரெக்டாக சொல்ல முடியும். அதே மாதிரி நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடம் கிரகங்கள் கூடி வருது. ஐந்தில் கிரகங்கள் கூடி வர்றதுனால இந்த மாத பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல மாற இருக்கிறார். மாத ஆரம்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த மாத இறுதியில் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆறு ஆண்டுகளாகவே எந்த விஷயத்துக்காக நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ, எந்த விஷயத்துக்காக நீங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டீங்களோ அந்த விஷயம் எல்லாமே இனி மாறும். அதுவும் உங்களுக்கு சாதகமாக மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அனைத்து விதமான உதவிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொட்டது எல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இதற்கு வர அடுத்து வர இருக்கிற பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. தொழிலில், வியாபாரத்தில், விவசாயம் செய்கிறவங்க, நிர்வாகம், சொந்த நிர்வாகம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு காரியங்களை செய்தாலும் அருமையாக செய்வீங்க. நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இனி வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. செய்கிற வேலையை ரொம்ப திருப்திகரமாக செய்வீங்க. பதினைந்தாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பதினைந்து பன்னெண்டாம் தேதியில் சூரியன் உச்சமாகி விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனம், வீடு சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த விஷயத்திற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுடைய அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அம்மாவுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்னா உடனே நீங்கள் பாருங்கள். இல்லை அப்படின்னா கொஞ்சம் மருத்துவ செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வெளி மாநிலம், வெளிநாடு போகலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைமும் முயற்சி பண்ணுங்க. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூர பயணம் ஒரு சிலருக்கெல்லாம் வடக்கு போகிற அமைப்பு இருக்குது. கிழக்கு நாடுகளான சிங்கப்பூர், மலேசியா போகும் அமைப்பும் இருக்குது. இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமாக அமையக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தசாபுத்தி ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் கூடி வரும். அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக திருமணமாகி புத்திரபாக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆவதுனால யார் வாழ்க்கைக்கும் இந்த டைமு வந்து நீங்கள் உத்தரவாதம் கொடுக்காதீங்க. அப்படி ஏதாவது உத்தரவாதம் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் தெளிவாக இந்த டைமு நீங்கள் இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருந்துக்கோங்க. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மனக்கட்டுப்பாடு இந்த டைம் வரும். எந்த இடத்துல இழப்பை நீங்கள் சந்திச்சிங்களோ அதே இடத்துல நீங்கள் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். கலையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும், கலைத்திறன் சிறப்பாக இருக்கும், பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது, எழுத்து திறனும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வருகின்ற மார மாதங்களில் நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் எது எதெல்லாம் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருந்ததோ அது எல்லாமே உங்களுக்கு ஏற்றமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் தரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் எடுத்து செய்வீங்க. அதெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எதிர்பார்த்த அனுமதியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த ஆறு ஏழு வருடமாக படாத பாடுபட்டு இருந்திருப்பீங்க தொழிலில் வியாபாரத்தில். அதிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணிபுரியிற இடத்துல கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரும் குரு பகவான் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துற இடத்துல இருக்கிறார். அதனால் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை கூட ஒரு முடிவுக்கு வரும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கூட்டு தொழிலில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கூட விலகி தனி தொழில் ஆரம்பிப்பீங்க. அதில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய நட்சத்திரநாதன் ஏப்ரல் ஏழு வரை நீ இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் சரியாகும். மாத பிற்பகுதியில் சகாயஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய நிலையில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக அமையும். யோகக்காரகன் ராகு, ஆத்மகாரகன் சூரியன் எடுத்த வேலையை கரெக்டான டைமில் உங்களை செய்ய வைப்பார். அதனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையுமே கரெக்டான டைமில் செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டை பெறுவீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் போய் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நோய், உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனை, அதே மாதிரி உங்களுடைய தீராத கடன், இது எல்லாமே தீரும். நம்பிக்கையோடு போய் வழிபடுங்க. முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.